போறீங்க, எனக்கு கழுத்துல தாலி கட்டிட்டு நீ எங்க வேணாலும் போ.
அம்மா,
என்ன ஏமாத்தலாம் நினைக்காத.
உன்னை நான் ஏமாற்ற முடியாது.
ம் ஆமா
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. உன் வனங்களை கடந்து வரும் முன் ஆறு வனங்களை தாண்டி வந்தேன்.
ஆமா,
உன்னை போல் எத்தனையோ பெண்கள் என்னை வழிமறித்தார்கள்.
சரி.
எப்படி?
ம் ம்
அஞ்சாவது வனம், அஞ்சாவது வனம் என்ன வனம்?
ம்
அதாவது வேங்க கன்னி வனம்.
சரி
வேங்கை என்பவள் ஒரு பெண், கன்னி என்பவள் அவ பெண் புலியா மாறி கூட என்ன வழிமறிச்சா.
சரி. ம் சரி
அவளுக்கு புலியா இருந்தவளை பெண்ணாக்கி வந்தேன், சாப விமோசனம் கொடுத்தேன்.
சரி சரி.
ஆனா ஆறு பெண்கள் வழிமறித்தார்கள்.
ம் ம்
யாருமே என்ன கல்யாணம் செஞ்சுக்கான்னு என்ன சொல்லல, எல்லாமே என்ன அடைய ஆசைப்பட்டுதான் நினைச்சாங்க.
சரி. ஆ
நீ மட்டும் என்ன கல்யாணம் செஞ்சுக்க கல்யாணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்றிய, உனக்கு எனக்கு என்ன சம்மதம்?
சாமி, எனக்கும் பத்தழகு
நீ ஏன் என்ன இப்படி இடையூறு செய்கிறாய்? பெண் என்றால் பேயும் மனமிருங்க அல்லவா?
உண்மைதான்.
உனக்கு மனமில்லையா? நான் பங்காளி ஜெயிக்க பாசுபதம் வரவாங்க போறேன்னு தானே சொல்றேன். என்னை ஏனம்மா இப்படி இடையூறு செய்யற?
போ, நான் வேணாங்களே. என் கழுத்துல ஒரு மஞ்சள் கழுத்து கட்டிட்டு போயிட்டே இரு. ஆ, நீ வர வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கிறேன்.
சரி, அதற்கு என்ன காரணம் சொல்லுங்கள்.
அதாவது எனக்கோ பத்தழகு உண்மை,
உங்களுக்கு பத்தழகு, பிறக்கும் போதே பத்து அழகோடு பிறந்தவர் நீங்கள்.
உண்மைதான் உண்மை.
சரி,
என்னை விட ஓரழகு அதிகமாக இருப்பவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று சிவபெருமானை கூறி தவம் இருந்தேன்.
எப்ப?
நான் ஐந்து வயதா இருக்கும் பொழுது.
ஓ, அஞ்சு சிறு வயது அறியாத குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுதே சிவனிடத்திலே வெள்ளிங்கிரிக்கு சென்று ஐயா சிவபெருமானே என்று கடூரமாய் தவம் செய்து, எனக்கு இருப்பது பத்தழகு, நான் கல்யாணம் செஞ்சா என்னோட ஒரு அழகு அதிகமா இருக்கும் ஆடவனை தான் நான் கல்யாணம் செய்வேன் அப்படி என்று சிவனிடத்திலே வரம் கேட்டீங்க.
ம் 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 உண்மை உண்மை.
சரி.
சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்து விட்டு நான் அரண்மனைக்கு வந்து நித்திரையானேன்.
ம் ஆஹா
நித்திரை ஆகின்ற பொழுது கண்ட கனவிலே வந்து சிவபெருமான், அம்மம்மா, அதாவது ஏழாவது வனத்திலே பங்காளி வெல்வதற்கு அர்ஜுனன் நாளால் அழகு மன்னன் தவமுனி கோலத்தில் வருவார், எதிராளி வெல்வதற்கு முனிவர் கோலத்தில் வருவாரு.
ஆ
அதனால என்னை தேடி வருகிறான் அர்ஜுனன். அப்ப ஏழாவது வனத்திலே நின்று அந்த அர்ஜுனனை வழிமறைத்து நீ திருமணம் செஞ்சுக்கா அப்படின்னு சொன்னான்.
ஏன் அர்ஜுனனை கல்யாணம் பண்ண உலகத்துல வேற யாருமே ஆடவன் இல்லையா?
யாரு அழகா இருக்கிறாங்க உன்னை விட? எனக்கு மீதே ஓரளவுக்கு நீ தானே இருக்கிற.
ஓ, இந்த உலகத்தில் பத்தழகு படைத்தவர் நீயும் அந்த சிவன் இருவரும் தான்,
இருவரை தவிர மீதி ஓரளவுக்கு அதிகமா இருப்பார் நீங்க.
பூலோகத்து அர்ஜுனன். அதனால அர்ஜுனனையே கல்யாணம் செஞ்சுக்கான்னு சிவன் வரம் கொடுத்தாரு.
உண்மை.
உன்னுடைய வனத்திலே ஒரு தினத்திற்கு ஒரு சாமி முதல் ஒரு ஆயிரம் சாமியார் வராங்க. பக்தர்கள், சித்தர்கள், முனிவர்கள், தவஞானிகள் எத்தனையோ பேர் அரகரா சிவனேன்னு வருவாங்க. அதுல இன்னார் தான் அர்ஜுனன் என்று நீ எப்படி கண்டு கொள்ள முடியும்?
அதாவது அந்த அர்ஜுனன் ஆகப்பட்டவர் இந்த வனத்திலே கால் வைத்த உடனே காய்க்காத மரம் காய்த்திருக்கும், பூக்காத மரம் பூத்திருக்கும், சந்தனம் சபாது எல்லாம் பூ வாசனைகள் வளரும்.
சரி, ஓஹோ, சபாஸ்.
அப்ப கண்டுகொள்ளம்மா என்று உரைத்தார்.
அதனாலதான் என்ன இப்படி வழிமறிக்கிறீங்களா?
அதனாலதான் நீ வந்து காலை வச்ச உடனே சந்தன வாசமும் சபாது வாசமும் காய்க்காத மரம் காய்த்திருக்குது, பூக்காத மரம் பூத்திருக்குது, பட்டு போன மரமெல்லாம் பால் வடியுது.
பால் வலியுது.
ஏய் என்ன போகல?
அம்மா
எனக்கு போறதே போய் கல்யாணம் செஞ்சுட்டு போங்க.
தாயே, நீ சொல்வது அனமே அனைத்தும் உண்மையா இருக்கணும். ஆனா ஒண்ணு, அந்த சிவன் தான் என்ன கல்யாணம் செஞ்சுக்கணும்னு உனக்கு வரம் கொடுத்திருந்தா அது நிச்சயம் பலிக்கணும்.
ம் சரி
நானும் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன், இல்லைன்னு மறுக்கல.
சரி
ஆனா நான் இப்ப இருப்பது கடோரமாய் விரதத்தில்.
ம் சரி.
என் பங்காளிங்க என் அண்ணன் தம்பிகளை என்ன கெக்கென்று கைத்தட்டி சிரித்தாங்க. இவன் பெண்ணாசையுடையவன், இவன் உரலுக்கு சீலை கட்டிருந்தா ஆனா பெண்ணான்னு அவுத்து பாக்குறவன் அர்ஜுனன், இவன் போய் சிவனிடத்துல வரம் வாங்கிட்டு வர்றது உண்மையா என்று என் அண்ணன் தம்பி என்னை கெக்கென்று கைத்தட்டி சிரித்தார்கள். அண்ணன் மேல் கோபமாகி அர்ஜுனன் வடக்கு நோக்கி மண்ணு மேல் தான் நடந்த நான் அந்த வெள்ளிங்கிரிக்கு வந்துட்டேன். பெருவிரல பார்த்த கண்ணை நான் பின்திரும்பி பார்க்காத போறேன். இந்த மண்ணை பார்த்த கண்ணால நான் பெண்ணை பார்க்காம போறேன். நான் விரதத்துல இருக்கிறமா, நான் வரம் வாங்கி வரும் வழியில் நான் வரம் வாங்கிட்டு சிவனிடத்துல வரும்பொழுது இந்த ஏழாவது வனத்திலே உன்னை நிச்சயம் கல்யாணம் செய்து கொள்கிறேன் தாயே.
அடே ஆயா ஆயா மாத்த பாக்குற நீ நீ போய் வரம் வாங்கிட்டு நீ எப்ப வரம் கொடுக்கறாரு சிவபெருமா?
ஓகே ஓகே, நன்றி ப்ரோ.
எத்தனையோ முனிவர்கள் போறாங்க, பூரா கொண்டை போட்டு தாடி பாத வரைக்குங்குது. கூட திருமணமே இல்ல அப்படி இருக்கிறாங்க அந்த கைலங்கிரியில.
அங்கேயே கிடக்குறாங்க.
நீ போயிட்டு வரும்போது கல்யாணம் செய்யறங்கிறிய அங்கவரே என்னங்க
தாயே அரகர மகாதேவா.
எனக்கு கருத்த கூந்தல் வெளுத்து போனா நீ கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஓ, இந்த கிடக்குற கிணறு போடுமா?
நான் இப்படியே இருப்பது என்ன நிச்சயம்?
Thank you Charles.
ஐயோ எனக்கு நிமிர்ந்த மாறி எனக்கு சரிஞ்சு போனா என்ன ஏறெடுத்து சாமி நீ பார்க்க மாட்டேன். போறதே போற சாமி என்ன கல்யாணம் செய்து போங்க.
அரகர மகாதேவா. எப்படி எப்படி
நீ போய் நீ போய் தலைமுடியெல்லாம் சடை பிடிச்சி போய் உக்காந்துக்குவ. அந்த சிவபெருமா வந்து எப்ப உனக்கு வரம் கொடுக்கறது, என்ன எப்ப வந்து கல்யாணம் பண்றது?
வரத்துக்கு அஞ்சு வருஷமா பத்து வருஷமா?
பத்து வருஷம் ஆகுதா இல்ல அங்கேயே அங்கேயே கூட சேர்த்து போயிடுறாங்க ஒவ்வொரு முனிவருங்க.
அப்ப நான் அப்ப நானும் சேர்த்து போயிருவேன் இல்லையா?
இல்ல இல்ல அப்படி சொல்லல.
அப்படி சொல்லல.
அதனால நான் போய் உனக்கு முன்ன நான் போய் பார்த்துட்டு வந்துக்கிறேன்ல, அங்க எத்தனை முனிவருங்க உட்காந்துக்கிறாங்கன்னு
ஆமா ஆமா, உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படித்தான் போனாலும் அந்த சிவன் என்ன அப்பனா தம்பியா அண்ணனா மாமனா மச்சானா?
உனக்கு உனக்கு வரம் கொடுக்கறதுக்கு
நம்ம சொந்த பந்தம் வந்துட்டாங்க, எந்தப்பா வரோம்.
அப்படின்னு கொடுப்பாங்களா?
ஆஹா சரி.
அதனால நிமிர்ந்த மாதிரி சரிஞ்சு போனா
ஆ முதல்ல கருத்த கூந்தல் வெளுத்து போனா சரி.
என்னை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன், கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன். நிமிர்ந்து மாற சரிஞ்சு போனா ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன்.
ஓஹோ
நான் இப்படியே இருப்பேன். அந்த வயசு இளம் வயசு இப்படியே இருக்குமா?
ஓ,
என் தலை வெளுக்கா இருக்குமா? இந்த குண்டு குண்டாக்குற மாறு சரியா இருக்குமா?
ஒரு ஆனா
சரியா இருக்குமா?
சொல்லுங்களா?
ஆமா ஆமா, சரியா இருக்காது, சரிஞ்சு விடும்.
சரிஞ்சு விடுமா?
ஆமா,
சரிஞ்சு போயிரும்.
போறது பொறுக்கி கல்யாணம் செஞ்சுட்டு
அப்புறம் நீ போ.
மூஞ்செல்லாம் சுருக்குழுந்து போயிரும்.
அப்படின்னா
இந்த இளமை என்பது இப்படி இருக்காது.
இந்த இந்த இளமை எப்படி இருக்குமா மாமா?
ஒரு ஆணா பெண்ணா மனிதனா கடவுள் படைச்சிட்டா நிச்சயம் வயசாகி ஒரு நாள் சத்து ஆகணும்.
ஜம்மு ஜம்மாயி போயிருமாயா.
அது வயசாகி சாரமா இப்ப பாதி வயசுல முடிச்சிருது.
நாற்பது வரைக்கும் நாற்பது வரைக்கும் வயசு வரைக்கும் தான் ஏறு ரத்தம்.
ஆமா சரி,
நாற்பது தாண்டிக்கிட்டே குறவு ரத்தங்கிறாங்க.
ஆமாயா,
முழங்கால் சேர்த்து போய் உட்காந்துக்கிறது எல்லாம்.
ஒண்ணும் முடியல.
அதனால போறது பொறுக்கி கல்யாணம் செஞ்சுட்டு போங்க.
இதுக்கா நீ வருத்தப்படுற? தாயே,
என்ன
உன்னை கல்யாணம் செய்ய முடியாது.
ஏன் என்ன யோசனை?
அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது, சொல்லிட்டா? அரகர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
கருத்த கூந்தல் வெளுக்காமலே திண்டக்கு திண்டா நான் கருத்தர் வர வாங்கி வாரேன். எழுந்த மாதிரி தனியாமலே நான் ஈச வர வாங்கி வாரேன்.
அப்படியா?
புரியுதா? கருத்த கூந்தல்
எனக்கு முன்னே
உனக்கு வெளுக்காமலே அந்த கருத்தர் வரும் முந்து முக சாராமலே முந்தி வர வாங்கி வாரேன். அரகர மகாதேவா. கருத்த கூந்தல் வெளுக்காமல் இருக்க அந்த கருத்தரிடம் வர வாங்கி வரேன். நீ இப்படியே இருக்கிற மாதிரி எழுந்த மாதிரி சரியாமல் இருக்க நான் ஈச வரம் வாங்கி வரேன். இந்த அழகு இப்படியே இருக்கிற மாதிரி முத்து முகம் சுருங்காமல் இருக்க உனக்கு முந்தி வரம் வாங்கி வரேன்.
ம்
உனக்கு முந்தி வரம், எனக்கு பிந்தி வரம். உனக்கு தான் முன்ன வரம்.
நிச்சயமா
நிச்சயமா சத்தியமா.
அப்படின்னா சத்தியம் பண்ணி கொடு.
பாருப்பா, அது நம்ப மாட்டேங்கிறல்ல.
நீ ஏமாதி ஆம்பளை புத்தி அறுக்க புத்தியாயா? எப்படி அந்த போன ஒரு அந்த ஒரு பொம்பளை பார்த்தா அவன் மேல ஆசைப்பட்டுக்குவாங்க. ஏடா நேத்து ஆசைப்பட்டு எப்படி என்னத்துக்கு என்ன கொண்டார?
கை போட சொன்னீங்க.
இல்ல ஆம்பளைக்கு புத்தி அறுக்கா புத்தி. இப்ப என்ன பார்த்துட்டு போவ, அந்த அந்த வனத்துக்கு போனா அந்த ஒரு பொம்பளை இருப்பா, அவங்ககிட்ட இப்படியே தான் சொல்லுவேன். அதனால போறது பிறகு போய் வர வாங்கிட்டு வந்து கல்யாணம் பண்றது சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமனா தான் நம்புவியா?
ஆமா ஆமா.
சத்தியமனா தான் ஒத்துக்குவ. ஏ ஏடா கையில எண்ணெய் ஊத்துற?
ஏடா என்ன கையில ஊத்துற டேய்?
கை போடுறதுக்கு Karunaharan bro, thank you.
ஏய் தயாலு, சாமி வரவாங்க போதுடா சார்.
ஏ கை மேல அடிச்சு சத்தியம் பண்ணிவிட்டு போங்கறாடா நம்மா.
ஏதோ ஒன்று பண்ணு.
தாயே ஏலக்கன்னியம்மா, ஏழாவது வனத்திலிருந்து நான் வெள்ளிங்கிரிக்கு சென்று கடோரமாய் தவங்களை செய்து என் பங்காளி ஜெயிக்க பாசுபதம் வரவாங்கி வரும் பொழுது உன்னை நிச்சயம் கல்யாணம் செஞ்சுக்கிறேன். இது சத்தியம்.
ஆ
இது ஒத்துக்க மாட்டேன். கீழ அடிச்சிட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்?
நீ வீட்டுக்கு தூரம் போய் ஒன்னு தொட்டு அவருக்கு தவங்க அழிஞ்சு போயிடாது.
ஏய், நான் சுத்த பத்தமா இருக்கிறேன்.
கீழே வெத்தலை, கீழே வாய் வெத்தலை போட்டிருக்கோம்.
கையில சத்தி போட்டு எங்க இடத்துல வந்து என்ன காமெடி பண்றா பாருப்பா.
அம்மா, நான் இருப்பது விரதத்துல, நீ ஒரு பெண்ணு. இந்த பூமியும் பூமாதேவியும் உன்னை போல ஒரு பெண்ணு தான்.
உனக்கு என்ன சீப்பு வந்துச்சு?
இந்த பூமியும் ஒரு பெண்ணா நினைச்சிட்டு உன்னை தொட்டா என் விரதம் கலைஞ்சிரும். இந்த பூமாதேவி அடிச்சு சத்தியம் செஞ்சா இந்த உலகத்துல அதற்கு நிகரானது ஒண்ணு இல்ல.
ஆகட்டும்
நம்பி என்னை வழி அனுப்பி வையே.
சாமி,
வரும் வழியில நிச்சயம் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
அப்படியாகட்டும்,
உண்மைதான். போடுகிறேன்னு
போயிட்டு வாங்க.
ஆகட்டும். அரகர மகாதேவா. பெரிய மனுஷா,
நீளமான கத்திரிக்காய் வாங்கிக்க போ.
ஏழாவது ஏழுக்கண்ணி வனத்தை விட்டு எட்டாவது கண்ட பேரண்டிச்சி வனம் போகும் முன் அறிவீர்கள் சபையோர்களே, கேளுங்கள் பெரியோர்களே.
விட்டு ஆ சபையர்களே, பெரியார்களே, ஆமா, ஆ
இந்த கூட்டத்துல திருமணம் நடந்து இரண்டு வருடம், ஐந்து வருடம், பத்து வருடம், இருபது வருடம் குழந்தை இல்லாத கணவன் மனைவி இருவரில் யாரோ ஒருவர் வந்திருந்தா போதும்.
ஆ
கருட கம்பம் ஏறும் முன்பதாக தலையுடன் நீராடி ஈர ஆடையுடன் கம்பத்தை சுத்தி மண்டியிட்டு மைந்தன் வரம் வேண்டி மடிப்பிச்சை ஏந்தி அமர்ந்தால் கருட பார்வை பட்டு அர்ஜுனன் கரத்தினால் தன்னுடைய தோழனா பயிலக்கக்கூடிய பூச்செண்டி எலுமிச்சங்கனியை மடியேந்தி பிடித்து வீட்டிலே சென்று வைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம்.
ஆமா, ஆ ஆ ஆமா
குழந்தை இல்லாதவங்க ஒரு மஞ்சத்தூண்ல ஒரு நூத்தி ஒரு ரூபா வச்சு கட்டி எலுமிச்சம்பழம் ஒண்ணு வச்சு கட்டி இந்த பழுவுல கொண்டாந்து கட்டுங்க. அது கருட பார்வை பட்டு மறுபடியும் உங்க கைக்கு அவுத்து கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, பக்கத்து வீடு இருப்பவர்கள் இந்த தவசத்துல கொண்டாந்து முளைக்கிற தானியம் கம்பு, சோளம், இன்னும் அதாவது நெல்லு, இப்படி தானியம் கொண்டாந்து கொட்டுங்க.
ஆ ஆ ஆமா, ம்
பக்கத்து வீடு இருப்பவங்க, ஆமா, தோரமாகறவங்க போய் கொண்டு வர வேண்டாம்.
முளைக்கிற தானியமா? ஆ ஆ
முக்கியமா அரிசி கொட்டுங்க. அரிசியில அரியும் சிவனுங்கிறாங்க.
ஆமா
அரிசி அப்படின்னு அந்த சிவனுங்கிறதுனாலதான் அரியும் சிவனும் குடி இருக்கிறதுனால அதுக்கு அரிசின்னு பேரே வச்சிருக்காங்க.
ஆமா
அதனால அரிசி இருந்தாலும் வந்தாலும் கொட்டுங்க, அது உங்களுக்கே திருப்பி கொடுக்கப்படும்.
ஆமா
அனைவரும் கருட தரிசனம் கண்டு பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
பக்கத்து வீடு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க, தூரமாகறவங்களாம் வேண்டாம், வண்டி எடுத்துட்டு போக கூடாது.
ஆமா
அதுக்குன்னு விட்டுட்டு போய் படுத்துவங்க ஹோட்டல், அதுக்கு தான் இல்லையா?
ஆமா, அவங்க படுத்துக்குவாங்க, இங்கேயே படுத்துக்கிட்டாங்க.
ம் சரி, இந்த ஏழாவது ஏழுக்கணி வனத்தை விட்டு எட்டாவது கண்ட பேரடிச்சவன புறப்படுமாவா? அரகர மகாதேவா.